Gudiyatham தமிழக வெற்றிக் கழகத்தினர் கழக கொடி அறிமுகம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அக்கட்சியின் கொடி அறிமுகம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சித்தூர் கேட் பகுதியில் செல்வம் தலைமையிலான அக்கட்சியினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அப்போது தளபதி விஜய் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க என கோஷங்களை எழுப்பினர். இதில் ஏழுமலை, அமீன், ஜாவித் அகமது, மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் பல்வேறு பகுதிகளில் அக்கட்சியினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கினார்.